வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் சதாசிவபுரத்தில் இந்திரா நகர் மற்றும் ஆதிதிராவிடர் காலனியில் திறந்த வெளியில் இயற்கை உபாதைகள் கழிப்பதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்படி தூய்மை பாரத் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் சமுதாய சுகாதார வளாகம் ஐந்து லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டது. ஓராண்டுக்கு முன் பணிகள் முடிவுற்ற நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வராமலேயே மூடுவிழா காணவுள்ளது. மக்கள் வரிப்பணம் பல லட்சம் வீணடிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது.
சாலை ஓரங்களில் நிறையா குழந்தைங்களோ பெரியவங்களோ காலையில் பார்த்தா ஒரு சில இடத்துல அந்த மாதிரி ஒரு சாலை ஓரத்தில் நிறையா மலம் கழிக்கிறதுனால பல போராட்டத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கட்டித்தர சொல்லி கோரிக்கை வச்சு ரொம்ப வருஷம் கழித்து அதுக்கப்புறம் ஒன்று கட்டினாங்க. ஒரு அஞ்சே கால் லட்சம் மதிப்பீட்டில் கட்டினாங்க. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாம் சீட்டு போட்டு மின்சார வசதி இதுவரையிலும் ஏற்படுத்தலை, தண்ணி வசதி இல்லை. பேருக்கு பைப் லைன் போட்டு ஏதோ கொஞ்சம் தண்ணின்னு சொல்லி போட்டு காமிச்சிருக்காங்க. பின்னாடி வந்து ரிங் இறக்கி வச்சுருக்காங்க வீட்டில் இருக்கிற மாதிரி. இதெல்லாம் இடையில போராடி மக்கள் இந்த ரிங்கெல்லாம் பத்தாது, ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இருக்க இடத்துல வந்து ரிங்கு போட்டால் பத்துங்களா, பத்தாதுன்னு சொல்லி அதுவும் போராடினாங்க. அதையும் தாண்டி சும்மா அப்படியே ப நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ ரொம்ப வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுன்னு சொல்லி திட்டத்தை அறிவிச்சிட்டு ரொம்ப வருஷமாக திறக்காமல் இருந்ததுனால இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதை திறக்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் எந்த பயன்பாடும் இல்லாத மக்களும் அதை ரோட்லேயே எல்லாம் மலம் கழிச்சு எல்லாங்கிற நிலைமையில தான் இன்னும் இருக்குது. முழுக்க முழுக்க அந்த பணம் வந்து மக்கள் பணம் வேஸ்ட்டு தான் முழுக்க முழுக்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி பவர் லைன் கிடையாது, இன்னமும் அந்த சர்வீஸ்க்காக ஓப்பன் வந்து அப்படியே இருக்குது. பேருக்கு ஒரு தொட்டி எல்லாமே அந்த ஸ்ட்ரக்சர் மட்டும்தான், முன்னாடி போட்டிருக்க பெயிண்ட் மட்டும்தான் பார்க்க தெளிவாக கழிவறைன்னு சொல்லலாம். தண்ணி வசதியோ அந்த சாக்கடையுமே இன்னும் எந்த நிலைமையில உள்ள வீடு உள்ள வீடியோ எடுத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அது முழுக்க அது ரொம்ப சீர்கெட்டு போய் தான் இருக்குது. இதை வந்து நாங்கள் பல முறை இப்போ திரும்பவுமே இதை விரைவில் வந்து எல்லாம் சரி பண்ணி திறக்கணும் அப்படின்னு சொல்லி பல கோரிக்கையும் மனு கொடுத்துருக்கு. போடுற மனு எல்லாமே வந்து குப்பையில் தூக்கி போடுற மாதிரி வாயில் சொல்கிறதாலும் சரி, சிஎம் செல்லில் ரிப்போர்ட் பண்ணாலும் சரி, பிடிஓ கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, எல்லாமே அது சும்மா தான் நடக்குதுங்க.
நாகர்கோவில் டு திருச்செந்தூருக்கு அறுபத்தைந்து பயணிகளுடன் அரசு பஸ் சென்றது. டிரைவராக நாகர்கோவிலைச் சேர்ந்த சசிகுமார் இருந்தார். வள்ளியூர் ரயில்வே சுரங்க பாலத்தில் மழைநீர் தேங்கி நின்றது. அதன் வழியாக செல்ல வேண்டாம் என பயணிகள் தடுத்தனர். டிரைவர் கேட்கவில்லை. பாலத்தின் நடுப்பகுதியில் தேங்கிய மழை நீரில் பஸ் சிக்கி பழுதாகி நின்றது. பஸ்ஸுக்குள் மழைநீர் திபுதிபுவென புகுந்ததால் பயணிகள் அலறினர். பயணிகள், டிரைவர் மற்றும் கண்டக்டரை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக டிரைவர் சசிகுமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
அவன் இழுத்துருவான் நினைக்கிறேன். அவ்வளவுதான் அவ்வளவுதான். என்ன வீடு
இனி இறங்கி தள்ளதான் இனி பேசஞ்சர்னா இறங்க திரும்ப தள்ளுவோம்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். போகான்னு சொல்லி திருப்பி திருப்பி போறாருல.
வீடியோவா?
சிவகங்கை மாவட்டத்தில் இரண்டாம் பூர்வீக பாசன வசதிக்காக தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்து ஐநூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மொத்தம் முன்னூற்று எழுபத்தி ஆறு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்படும். இதன் மூலம் சிவகங்கை மாவட்டத்தில் எட்டாயிரத்து ஐநூற்று ஒன்பது ஏக்கர் பாசன வசதி பெறும். வைகை ஆற்றின் கரை தோட்டப்படி தண்ணீர் சீறி பாய்வதால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை ஆகிய நான்கு மாவட்ட வைகை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ ஆற்றை கடக்கவோ கூடாது என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலம் அருவிகளில் தண்ணீர் கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகள் அருவிகளில் ஆனந்த குளியல் போட்டு வருகின்றனர். குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. தேனி மாவட்டத்தில் உள்ள சுருளி அருவி மற்றும் கும்பகரை அருவிகளில் போதிய அளவு நீர் வருவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அருவிகளில் குவிந்த சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர்.
கோவை மாவட்டம் சிறுமுகை வனப்பகுதியில் இருந்து வன விலங்குகள் உணவு, தண்ணீர் தேடி சிறுமுகை, உழியூர், வச்சினாம்பாளையம், லிங்காபுரம் பகுதிகளுக்கு படையெடுக்கின்றன. விளை நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. வன விலங்குகளை விரட்ட விவசாயிகள் நாய் குரைத்தல், தேனீக்கள் இரைச்சல், சைரன் சவுண்டு உள்ளிட்ட ஒலிகளை பென்டிரைவில் பதிவு செய்து ஒலிபெருக்கி மூலம் ஒலி எழுப்புகின்றனர். பலவிதமான ஒலிகளை கேட்கும் வன விலங்குகள் ஊருக்குள் புகாமல் மீண்டும் வனத்திற்குள் ஓட்டம் பிடிக்கின்றன. இதற்கு நல்ல பலன் கிடைப்பதாக விவசாயிகள் கூறினர்.
எங்கள் பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலான விவசாய நிலங்கள் பார்த்தீங்கன்னா வனப்பகுதியை ஒட்டி தான் இருக்குது. வனப்பகுதியை ஒட்டி இருக்கிறதுனால வனப்பகுதியிலிருந்து வர வனவிலங்குகளான யானை, காட்டெருமை, காட்டுப்பன்றி, காட்டு மான் இது போன்ற பல வன உயிரினங்கள் வந்து விவசாய தோட்டங்களுக்கு புகுந்து வாழை, தென்னை, அது அது மட்டும் இல்லாமல் இந்த சிறு கத்திரிக்காய் உள்ளிட்ட சிறிய விவசாயிகள் பொருட்கள் வந்து தொடர்ந்து சேதம் செஞ்சுட்டு வருது. இதற்காக வந்து விவசாயிகள் வந்து இரவு நேரத்தில் காவல் இருப்பாங்க. அந்த சூழ்நிலைகள்ல அந்த அந்த மாதிரி சூழ்நிலையில மனிதர்களை விரட்டி யானையை அனுப்புறதுங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கிற அந்த சூழ்நிலையில மைக்குன்னு ஒன்று இருக்கு. இப்போ நம்ம ஹார்ன் மைக் மாதிரி ஒன்று இருக்கு. அந்த ஹார்ன் மைக்கில் இந்த நாய் கத்துற மாதிரியுமே, அப்புறம் தேனீக்கள் வந்து குழுவா போற மாதிரி சவுண்டுமே, அப்புறம் அது போக மனிதர்கள் வந்து யானை விரட்டக்கூடிய அந்த சவுண்டு, இது எல்லாம் பயன்படுத்தி யானைகளை யானைகள் வர சமயத்திலும் காட்டுப்பன்றிகள் வர சமயத்திலும் காட்டெருமை வர சமயத்திலும் பயன்படுத்தும் போது இந்த சத்தத்தை கேட்டு பெரும்பாலான வனவிலங்குகள் வந்து பயந்து போறதுனால பயிர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்குது. இந்த முறை வந்து எங்கள் பகுதியில் பெரும்பாலான விவசாயிகள் பயன்படுத்துறாங்க. மற்ற விவசாயிகள் கூட இந்த நல்ல முறையை பயன்படுத்தலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் பத்தமடை தாமிரபரணி ஆற்றிலிருந்து ராதாபுரத்துக்கு செல்லும் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கடந்த மூன்று நாட்களாக பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது. அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. குழாய் உடைப்பை விரைந்து சரி செய்யும்படி பொதுமக்கள் வலியுறுத்தினர். தமிழக கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு தனது எக்ஸ் பக்கத்தில் யானைகள் உறங்கும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் ஆழமான காடுகளில் எங்கோ ஒரு அழகான யானை குடும்பம் ஆனந்தமாக உறங்குவதை அது வெளிப்படுத்தியது. உறங்கும் அந்த யானை கூட்டத்தில் குட்டி யானை நடுவில் படுக்க வைத்து மற்ற யானைகள் அதனை சுற்றி படுத்திருக்கும் அழகையும் விவரித்துள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி கூட்டு குடிநீர் திட்டம் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய தேவைக்காக அமராவதி அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. முதல் மூன்று நாட்களுக்கு தினமும் வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் நூற்றி எழுபத்தி இரண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கன அடி நீர் திறந்துவிடப்படும். அடுத்த மூன்று நாட்களுக்கு தினமும் வினாடிக்கு அறுநூறு கன அடி வீதம் நூற்று ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து இரண்டு மில்லியன் கன அடி என மொத்தம் முன்னூற்று இருபத்தி எட்டு புள்ளி மூன்று இரண்டு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படும். அணையின் மொத்த நீர்மட்டம் தொன்னூறு அடி. தற்போது முப்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி நீர் இருப்பு உள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு நாற்பத்தி நான்கு கன அடியாகவும் வெளியேற்றம் ஆயிரம் கன அடியாகவும் உள்ளது. நீர் இருப்பை பொறுத்து தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்படும் என நீர்வளத்துறை அறிவித்துள்ளது. உடுமலை கொழுமம் ரோட்டில் உள்ள பீஸ்லேண்ட் பிரம்மகுமாரிகள் இல்லத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் துவங்கியது. குடிநீர் வடிகால் வாரிய பொறியாளர் ரங்கராஜ், பேராசிரியர் ரஜினி, வக்கீல் கீதாஞ்சலி முன்னிலை வகித்தனர். ராஜபோக தியான நிலைய பொறுப்பாசிரியர் மீனா மாணவர்களுக்கு நினைவாற்றலை வளர்க்கும் வழிமுறைகள் குறித்து விளக்கம் அளித்தார். மனநல டாக்டர் கிருத்திகா மொபைல் போன் பயன்பாட்டை தவிர்ப்பது குறித்து பேசினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு நினைவாற்றலை ஊக்குவிக்கும் விளையாட்டுகள், உடல் ஆரோக்கியத்துக்கான உடற்பயிற்சிகள், நற்பண்புகளை வளர்க்கும் செயல்முறைகள், மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கோவை வடவள்ளி குருசாமி நகரைச் சேர்ந்தவர் துவாரக் உதயசங்கர். இவர் கேரள மாநிலம் கொச்சியைச் சேர்ந்த மலையாள சினிமா பட தயாரிப்பாளர் ஜானி தாமஸ் மீது கோவை குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். புகாரில், கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் கத்தாரில் வேலை பார்த்தபோது மலையாள திரைப்பட தயாரிப்பாளர் ஜானி தாமஸ் என்னிடம் அறிமுகமானார். மலையாள சினிமா படங்களில் முதலீடு செய்தால் நல்ல வருமானம் கிடைக்கும் என ஜானி தாமஸ் மற்றும் அவரது மகன் ராஞ்சானி தெரிவித்தனர். நானும் முதலீடாக எழுபத்தைந்து லட்சம் ரூபாயை கொடுத்தேன். நான்சென்ஸ் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பை தொடங்கினர். படத்தை முடிக்க மேலும் இரண்டு கோடி ரூபாய் வேண்டுமென கேட்டனர். உடனே நானும் இரண்டு கோடி ரூபாய் கொடுத்தேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு படம் வெளியானது. கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டபோது பணம் தராமல் இழுத்தடித்தார். தொடர்ந்து பணம் கேட்டதால் ஐம்பது லட்சம் ரூபாய் மட்டும் கொடுத்தார். எனக்கு தரவேண்டிய இரண்டேகால் கோடியை தர மறுக்கிறார். ஜானி தாமஸ் மற்றும் அவருடைய மகன் ராஞ்சானி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து எனது பணத்தை மீட்டுத்தர வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார். கோவை குற்றப்பிரிவு போலீசார் ஜானி தாமஸ் மற்றும் அவரது மகன் ராஞ்சானி இருவரும் வெளிநாடு தப்பி செல்லாமல் இருக்க லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கினர். நெடும்பாச்சேரி விமான நிலையத்திலிருந்து ஜானி தாமஸ் வெளிநாடு தப்ப முயன்றபோது நெடும்பாச்சேரி போலீசார் மடக்கி பிடித்தனர். இதுகுறித்து கோவை குற்றப்பிரிவு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து அங்கு விரைந்த போலீசார் ஜானி தாமஸை கைது செய்தனர். புதுச்சேரி கதிர்காமத்தை சேர்ந்தவர் மதி. இவர் பத்து வயது நாயை வளர்த்தார். ரேம்போ என பெயரிட்டு பாசத்தை பொழிந்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட ரேம்போ இறந்தான். ரேம்போவின் மறைவு மதியை நிலைகுலைய வைத்தது. ரேம்போவிற்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டினார். வீட்டில் பந்தல் அமைத்து சவப்பெட்டியில் வைத்து ரேம்போவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். ரேம்போவிற்கு அனைத்து சடங்குகளும் செய்து வீட்டிலேயே புதைத்தார். ரேம்போ என்னை விட்டு போக மாட்டான், அவனது ஆத்மா எங்களை விட்டு பிரியாது என மதி கண்ணீர் விட்டு கதறி அழுதார்.
பதினொன்னே காலுக்கெல்லாம் போயிட்டு.
Hosur Avalapalli அட்கோ அத்வைத் தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நிர்வாகம் பள்ளி தாளாளர் கல்வி உதவித்தொகை திட்டத்தின்படி தங்கள் பள்ளியில் சிபிஎஸ்இ தேர்வில் தேசிய அளவில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவர்களுக்கு ஐம்பத்தி ஒரு லட்சம், நாற்பத்தைந்து லட்சம், நாற்பது லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகையும், மாநில அளவில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவர்களுக்கு முப்பத்தைந்து லட்சம், முப்பது லட்சம் மற்றும் இருபத்தைந்து லட்சம் ரூபாயும், கல்வி மாவட்ட அளவில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. அதே பள்ளியில் பிளஸ் டூ படித்த கழுகொண்ட பள்ளியைச் சேர்ந்த மாணவி துர்காஸ்ரீ சிபிஎஸ்இ தேர்வில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்று தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று ஹோசூர் கல்வி மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்தார். பள்ளியின் தாளாளர் அஸ்வத் நாராயணன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் முதலிடம் பிடித்த மாணவிக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி பாராட்டினர். இனிப்பு ஊட்டி மகிழ்ந்தனர்.
நம்ம அத்வைத் ஸ்கூலில் ஒரு ஹெல்த்தி காம்படிஷன், நான் நல்லா படிக்கணும் என்ற ஒரு இன்டென்ஷன் வச்சு நான் வந்து இந்த நேஷ்னல் லெவலில் ஒரு fifty four fifty one lakhs first வந்தால், செகண்ட் ஃபார்ட்டி ஃபைவ், தேர்டு வந்து ஃபார்ட்டி லேக்ஸ், அதே ஸ்டேட் லெவலில் thirty five, thirty, twenty five, இது ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு. அதே மாதிரி ஓசூர் லெவலில் கூட ஃபஸ்ட்டு வந்ததுன்னா topper in Hosur twenty lakhs நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோம். எதுனா இப்போ இது இது வரைக்கும் ஏதோ ஒரு ஸ்கூல் டென்த்துலேயும் சரி ப்ளஸ் டூலேயும் சரி ஃபஸ்ட்டு வரும். இது வரைக்கும் யாரும் கொடுத்ததில்லை, யாரும் இது பண்ணதில்லை. பட் நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணால் பசங்களை நல்லா படிப்பார், ஒரு நல்லா படித்து அவருடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், பேரண்ட்ஸ்க்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும், அட் the same time ஸ்கூலுக்கும் ஒரு நல்லதாகும், பசங்களுடைய அந்த ஹண்ட்ரட் இயர்ஸ் லைஃப் நல்லா இருக்கும் என்ற ஒரே ஒரு நல்ல யோசனையோட நாங்கள் வந்து இந்த ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இவர் அச்சீவ் பண்ணுறதுனால ரொம்ப சந்தோஷம். இதுக்கு நம்ம ஸ்கூலில் எல்லா டீச்சர்ஸும் இன்க்ளூடிங் அவர் பிரின்சிபல் மேம் எல்லாருமே நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். அது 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 மட்டும் இல்லாமல் இவர் சொன்ன மாதிரி பேரண்ட்ஸ் கூட நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பேரண்ட்ஸ்க்கு நம்ம ஸ்டூடெண்ட்டு இந்த மாதிரி அச்சீவ் பண்ணுற அவருக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி இயர் இப்போ வந்து ஸ்டார்டிங் ஒசூர் லெவலில், இது வந்து ஸ்டேட் லெவலில் நேஷ்னல் லெவலில் போகணும். இந்த மாதிரி இதை அகாடமிக் சைடு இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் லெவலில் கூட நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அச்சீவ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்லா இது பண்ணணுன்றது தான் நம்மளுடைய இன்டென்ஷனுங்க.
நான் இன்னைக்கு இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து first it's my passion for education. எனக்கு சின்ன வயசுலேருந்து எஜுகேஷனாக ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் ஒரு பேஷனாக வச்சு இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கேன். But when I joined Advait in eleventh standard, my first motivation was the scholarship amount which our chairman sir gave. Respected chairman Sir Ashwath Narayanan sir has given me around like uh, at the beginning itself uh, he has given me around one lakh fifty rupees of scholarship for scoring good marks in tenth standard. That's, that was my first motivation. அதுக்கப்புறமா வந்து இந்த லைக் டுவெல்த்தில் டென்த்தில் எல்லாம் Hosur first, state first, national first அதெல்லாம் வந்தால் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்கன்னு தெரிய வந்தது. So it was like twenty lakh is not a small amount, it's a very huge amount. So அது வந்து இன்னும் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுது. So the main motivation for what I achieve today is obviously the scholarship. So I would like to thank Mister Ashwath Narayan sir for what uh, like for today's achievement. And then uh, I would like to thank my teachers uh, and அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால like they have given me lot of revisions.